Lollu Sabha மூலம் பிரபலமான காமெடி நடிகர் சேசு இன்று காலமானார். அவருக்கு வயது 60. மாரடைப்பு ஏற்பட்டு சமீபத்தில் காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சேசு உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. அவரது மறைவு திரையுலகத்திற்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தனுஷ் நடிப்பில் வெளியான துள்ளுவதோ இளமை படத்தில் சினிமாவில் அறிமுகமான சேசு விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொள்ளு சபா நிகழ்ச்சியின் மூலம் உலகளவில் பிரபலமானவர். நடிகர் சந்தானம் அந்த நிகழ்ச்சியில் இருந்து சேசுவுடன் பணியாற்றி வரும் நிலையில் தனது பல படங்களில் அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகளை கொடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது. சேசுவோட மரணம் எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதாவது தொடர்ந்து காமெடி நடிகர்கள் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்து வரும் நிலையில் மாரடைப்பு என்கின்ற வார்த்தையை கேட்டாலே ரசிகர்களுக்கு பயம் தொற்றிக்கொள்ள நேரிடுகிறது. விவேக், மயில்சாமி உள்ளிட்ட நடிகர்கள் உயிரிழந்த நிலையில் காமெடி நடிகர் சேசுவுக்கு மாரடைப்பு என்றதும் ரசிகர்கள் முதல் பிரபலங்கள் வரை பதறிப்போனார்கள். சேசு குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்றும் பலரும் பிரார்த்தனை செய்த நிலையில் எதுவும் பலனளிக்கவில்லை. விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொள்ளு சபா நிகழ்ச்சி மூலம் ஏகப்பட்ட ரசிகர்களை பாடி லாங்குவேஜ் மூலம் சிரிக்க வைத்து வந்த சேசு சந்தானம் நடிப்பில் வெளியான பல படங்களிலும் அவருடன் காம்பினேஷன் காட்சிகளில் நடிக்க வைத்து சிரிக்க வைத்துள்ளார். சந்தானம் நடிப்பில் பிப்ரவரி மாதம் வெளியான வடக்குப்பட்டி ராமசுவாமி படத்தில் மெட்ராஸ் ஐ நோயை ஊருக்குள் கொண்டு வந்து அனைவரையும் ஆத்தா கண்ணை குத்திட்டா என சந்தானம் நம்ப வைத்திருப்பார். அந்த காட்சியில் நடித்து கலக்கியிருப்பார் சேசு. இவருக்கும் நிழல்கள் ரவிக்கும் இடையே நடக்கும் அந்த காட்சியெல்லாம் ரசிகர்களை விழுந்து விழுந்து சிரிக்க வைத்தது குறிப்பிடத்தக்கது. கடைசியில் சலங்கை கட்டிக்கொண்டு இவர் ஆடும் காட்சிகளும் ரசிகர்களை சிரிக்க வைத்தன. திரையுலகினரும் பலரும் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறார்கள்.